ஏ முனியா, பழனி, சுப்பா, என்னடா ஒரு பக்கம் எல்லாம் தூங்கிட்டாங்களா?
உனக்கு முன்னாடியே எழுந்து எல்லாம் போயிட்டாங்கன்னா.
கடனுக்கு போனாங்க.
இந்த காத்துலயும் மழையிலையும் கடலுக்கு போறாங்களா? எல்லாம் கடன் வாங்க போயிருக்காங்க.
கடன் வாங்குவா யாருகிட்ட? எங்க?
வேற எங்க, எல்லாம் முதலாளி நீலமேகத்துக்கிட்ட தான் பணம் கேட்க போயிருக்காங்க.
ஏல, கை நாட்டு போட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க.
சாமி, அதுல என்ன எழுதி இருக்குன்னு கொஞ்சம் படிங்களே.
எழுத்து எழுதியிருக்கு. மூஞ்சி மோரையும் பாரு. உங்க உயிரையா எழுதி வாங்கிக்குவாங்க. கடன் கேட்கிற பசங்க பேசாம கை நாட்டு போட்டு பணத்தை வாங்கிட்டு போய் தொலைங்கடா.
படிக்காம எப்படி கையெழுத்து போடுறது? என்ன நியாயம்?
இன்னொரு வாரத்துல ராஜா டபுள் சைஸ் ஆகணும். தினமும் பிரியாணி போடு. என்ன சங்கப்பா?
எசமா படிக்காம கை நாட்டு போட மாட்டானுங்களாம், நியாயம் கேட்கிறானுங்க.
யாரடா அவன் நியாயம் கேட்டது? பணம் வேணுமா? கையெழுத்து போடுங்க. இல்ல ஒரு பையன் இங்க நிக்க கூடாது. ஓடுங்க.
எசமா கோச்சுக்கப்படாது. நீங்க சொன்ன அப்புறம் என்னங்க? நாங்க அப்படியே கை நாட்டு போட்டு கொடுத்துறோங்க.
ஆமா, இத நீங்க படிச்சு பாத்தீங்களா?
இல்ல தம்பி.
இதுல என்ன எழுதிருக்கு தெரியுமா? நீங்க பிடிக்கிற மீன் அத்தனையும் அவர் கேட்கிற விலைக்கு அவருக்கே விற்கணுமா? வாங்குற பணத்துக்கு வட்டி வேற. ரெண்டு மாசத்துல அசலை விட அது மூணு பங்கு குட்டி போடும். இதுக்கு பேர் தான் பகல் கொள்ளை.
மாணிக்கம், எங்க வந்து என்ன பேசுற?
என் மக்கள் கிட்ட அவங்க அறியாமையை பத்தி பேசுற.
என் வீட்டில இருந்து என்ன பத்தியே பேசுற?
எங்க இருந்தா என்ன? நீதியை பேச இடமா தேவை?
இந்த பட்னி கூட்டம் கார்ல விழுந்து காசு கேட்டதே, அது யார் குற்றம்?
காலில் விழுந்த கூட்டத்துக்கிட்ட கருணை காட்டணும். இப்படி உயிரை பறிக்க கூடாது.
உயிரை கொடுக்கிறேன். இல்ல இந்த கூட்டம் இப்பவே செத்துடும். வாழ வைக்க வழி இல்லாத வரட்டு பயணி தலைவனா?
உதவி என்று வந்தவர்களை பணம் பதவி என்ற பெயரால் உயிரோடு விழுங்கும் திமிங்கலம் நீ.
சங்கா, ஏன் நிக்கிறேன்? தள்ளவனை வெளியே.
நெருங்காதே. ஜாக்கிரதை.
கடைசியா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இல்லாதவங்க குறைவது நன்மை, இல்லாதவங்க நிறைவது தீமை. அது உங்களுக்கு. வாங்க போலாம். வீட்டுல இருக்கணுமா? பட்டினி கிடந்து சாகிறத விட இது எவ்வளவு மேல்.
உனக்கு என்ன பைத்தியமா? காத்து மழையும் காத்திருக்கப்பா. கண் தெரிஞ்சு யாராவது கடலுக்கு போவாங்களா தம்பி?
கடன் வாங்கி வாழறதை விட குழப்ப தேடி போய் போராடி சாகலாம். நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க.
மாணிக்கம், வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா, மாணிக்கம், மாணிக்கம்.
என்ன முத்து, என்ன முத்தழகி, என்ன நடந்தது? என்ன ஒண்ணுமில்லை.
உன்னை மட்டும் கூப்பிட்டா நீ கூட்டத்தோட வந்திருக்கிய.
நான் தனி மனிதன் அல்லவே, நான் ஒரு ஸ்தாபனம். நகர்ந்தா சங்கத்தோடு தான் நகர்வேன். என் சங்கம் உனக்கு என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ போயிட்டு வா.
என்னது தேவரால், நமது சங்கம் என்றாவது பின்னோக்கி போயிருக்கிறதா? இல்லை இல்லை. முத்தழகி, ஏன் கத்தனை?
விராலு.
ஏய், நான் ஒண்ணும் செய்யல தலைவரே, நான் ஒண்ணும் செய்யல.
ஏங்க ஏங்க விரால் மீன் கடிச்சிருச்சுங்க.
கையவா முத்தழகி, உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன், சோத்த தின்னு சுத்தமா கையை கழுவ சொல்லி. குழம்பு வாடை அடிச்சிருக்கும், மீன் உன்னை கடிச்சிருக்கும்.
இப்போ இப்போ.
திருநாய் கடிச்சா தான் வண்டு வண்டுன்னு கத்துவாங்க, பாத்திருக்கிறேன். விரால் மீன் கடிச்சாலுமா இப்படி? தலைவரே, அவ்வளவுதானா? பொறுத்திருங்கள், நமது சங்கம் ஏதாவது சாதிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காமலா போகும். Left, right, left, right, left, right.
எங்கம்மா புறப்பட்ட? என்னது கையில?
சோறுப்பா.
யாருக்கு?
யாருக்கு? வேற யாருக்கு? எல்லாம் உனக்குதான்.
எனக்கா? நான் உன்னை கொண்டுட்டு வர சொல்லியாம்மா?
ஏன் அப்ப உன்னை எனக்கு தெரியாதா? நீதான் பசிய தாங்க மாட்டியே.
பாத்தீங்களா ஐயா, என் பொஞ்சாதி கூட என்னை இப்படி கவனிச்சது இல்லையா. அவ செத்த பிறகு என் பொண்ணு மட்டும் இல்லைன்னா நான் எப்பவோ செத்திருப்பேன். சரிம்மா, நீ சாப்பாட்டை எடுத்து போடு.
ஆமா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அந்த புது நாட்டாம இல்ல, அவன் தான் அந்த மாணிக்கம் பைய திடீர்னு கையெழுத்து போடாதீங்கன்னு தாண்டி குதிச்சிருக்கான். நம்ம எசமா குணம் தான் தெரிஞ்சதாச்சே. இந்த பயல்களை விரட்டு விரட்டி அடிச்சிருக்காரு பாரு. இந்த பயல்களுக்கு மாணிக்கம் ஒரு மடையன், அவனால எல்லாருக்குமே கஷ்டம்.
வேணும் வேணும்.
ஆனா சும்மாரியா, நீ ஒரு புரியாத ஆளு. அதனால நமக்கு தானே லாபம்.
ஐயா, அவங்க கொட்டம் அடங்கணும்.
அப்பா சாப்பிடவா?
இத வந்துட்டம்மா. சரி சரி, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வலையெல்லாம் எடுத்து வெயில்ல போடுங்க. நான் வரேன்.
சரிங்க.
சரி. இதுக்கு என்னம்மா குழம்பா மோரா?
குழம்பு.
ம், போடுமா போடு. அடடே, குழம்பு இல்லையாம்மா?
குழம்புதாப்பா.
நீதாம்மா குழம்பு இருக்க, இது மோரம்மா.
நான் கவனிக்கலப்பா, அது தள்ளி வச்சு
எங்கம்மா உன் யோசனை எங்க இருக்கு?
சாப்பாட்டுல.
போடு. மீன் குழம்பா ரொம்ப ருசியா இருக்குமா. போடு போடு. நீ இந்த மாதிரி எப்பவும் சமைக்கல. போடுமா.